முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருவரை என போதும் முருகா முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருவரை என போதும் முத்தை பத்தி திருநகை அத்திக்கிறை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முக்கட்பரமக்கு சுருது என் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கத் தமரரும் அடிபே முக்கட்பரமக்கு சுருது என் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்கத் தமரரும் அடிபே தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாஜ பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்டத்திகிரியில் இரவாஜ பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெற்றத்தகு பொருள் பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நாடு பத்தர்கிரதத்தை அட்சித்தருவது ஒரு நானே சித்தித்தைய ஒத்த பரிபுற நிற்த்த பதம் வைத்து பயிர விதி பக்க நடிக்க கழுகோடு கழுதாடு சித்தித்தையபொத்த பரிபுற நித்தப்பதம் வைத்து பயிரவிதி கொக்க நடிக்க கழுபொடு கழுதாடு திக்குப்பரிகட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு ஸ்ரீ கடக எனவோது சிக்குப்பரிகட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக எனவோத குத்தி புதை புத்து பிடியன முதுகூவை கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு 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 குத்தி புதை புத்து பிடியன முதுகூரை நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவன பெருமானே పెరుణే <issions>